Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, தனிமையில் ஒரே ஒரு நிமிடம் இந்த பதிவினை கேள் தங்கமே. என் வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்காதா? நல்ல வழி கிடைக்காதா? எனக்கான ஒரு நல்ல காலம் பிறக்காதா என்று தானே ஒவ்வொரு நாளும் காத்திருக்கின்றாய். நிச்சயம் உன் மனதில் எப்பொழுது எதிர்காலம் பற்றிய கவலை ஓட ஆரம்பித்து விட்டதோ அப்பொழுதிலிருந்தே உனக்குள் ஒரு பயம் ஏற்பட்டு விட்டது. எதிர்காலத்தில் ஒரு சேமிப்பும் இல்லாமல் நான் எப்படி இந்த வாழ்க்கையை கடந்து செல்வேன் என்று புரியவில்லை. அனைவரிடத்திலும் நகை, பணம், சொத்து, வீடு என அனைத்தும் இருக்கின்றது. ஆனால் என்னிடத்தில் மட்டும் எதுவுமே இல்லையப்பா. எதற்காக மனிதர்களை படைத்த நீங்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்றத்தாழ்வுகளை படைத்துள்ளீர்கள் என்று கேட்கின்றாய். அனைத்தும் காலத்தின் கட்டாயமும் அவரவர்கள் செய்த கர்ம வினையும் தான் காரணம் தங்கமே. நீ நிச்சயம் உன் வாழ்க்கையில் முன்னேறி வருவாய். உன் மனதில் எப்பொழுதும் எதிர்காலம் பற்றிய கவலைத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழ்வதில்லை. கொஞ்சம் ஓய்வெடு. எதுவும் சரியாக நடக்காவிட்டால் என்ன ஆகுமோ என்ற கற்பனை செய்யாதே. நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்பொழுது மறந்து விடுகின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. நீ எப்பொழுதாவது கிடைக்கும் ஓய்வில் கொஞ்சம் உன் மகிழ்ச்சிக்காக செலவிடு. எதிர்காலத்தை நான் பார்த்து கொள்கின்றேன். அதை நினைத்து நீ வீணாக பயந்து நிகழ்காலத்தையும் இழந்து விடாதே. சில நாட்கள் உன் வாழ்க்கையில் சம்பந்தமே இல்லாத ஆட்கள் கூட அவர்களுடன் பழகிவிட்டு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கின்றாய். பின் சில மாதங்களுக்கு பிறகு உனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத வாழ்க்கையை வாழ்கின்றீர்கள். இது கர்ம வினைதான் என்பதை தெளிவாக புரிந்து கொள். எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. நான் கூறியது உனக்கு புரிந்ததல்லவா? சம்பந்தமே இல்லாத ஒருவர் உன் வாழ்க்கையில் வந்து அன்பை கொட்டி தீர்க்கின்றார். நீயும் பதிலுக்கு அவர்களின் மீது அன்பை கொட்டி தீர்க்கின்றாய். இறுதியில் அவர் விட்டு சென்றவுடன் மனதளவில் நொறுங்கி விடுகின்றாய். அனைத்திற்கும் காரணம் கர்ம வினைதான். நீ நேற்று ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை உனக்கு கொடுக்க உன் அப்பா முருகன் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ மனதார கேட்டதை நான் உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நீ என்னை நினைத்தால் இந்த ஜென்மம் முழுவதும் உன் அருகில் உன்னுடன் இருப்பேன். என்னை மறந்துவிட்டு நீ எதன் மீதோ கவனம் செலுத்துகின்றாய். அனைத்தும் சரியாகிவிடும். உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். வாழ்க்கை வேற்று பாதையில் செல்கிறது என்று நினைக்காதே. எப்பாதையில் சென்றாலும் முடிவில் மலர் நிறைந்த நல்ல பாதை உனக்கு நான் அமைத்து தருவேன்.
என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.